Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு சுவாமி விவேகானந்தரின் தன்னம்பிக்கை வரிகள். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். உனக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் காணாதே. அடுத்தவனின் பாதையை பின்பற்றாதே, உன்னுடைய பாதையை கண்டுபிடி. உங்களை முதலில் கட்டுப்படுத்துங்கள், பின்பு உலகமே உங்கள் வசமாகும். நீண்ட தூரம் ஓடி வந்தால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும். பிறர் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் தட்டி கொடுப்பது மட்டும்தான். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. எதை நீ நம்புகிறாயோ அதுவாகவே நீ இருப்பாய். பிறரது குற்றங்களைப் பற்றி ஒருபோதும் பேசாதே, அதனால் உனக்கு ஒரு பயனும் விளைவதில்லை. தித்திப்பும் பாராட்டும் அதிகம் போனால் திகட்டிவிடும். ஆசையற்றவனே அகில உலகிலும் மிக பெரும் பணக்காரன். உண்மைக்காக எதையும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை இழக்கக்கூடாது. எந்த வேலையையும் தன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றுபவன் எவனோ அவனே அறிவாளி. உலகில் பாவம் என்பதாக ஒன்று உண்டு என்றால் அதுதான் ஒருவனின் பயமும் பலவீனமும். உன் மனசாட்சிதான் உனக்கு ஆசான், அதைவிட வேறு ஆசான் இல்லை. இதுவே விவேகானந்தரின் தத்துவ வரிகளாகும். Subscribe our channel. Thank you for வாட்சிங்.